அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் இன்றைக்கி எந்த சக்தி பீடம் பார்க்க போகிறோம் தெரியுமா? மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயில். அந்த சக்தி பீடம் தான் அங்கே பார்க்க போகிறோம். இந்த சக்தி பீடத்தில் என்ன விசேஷம், அம்மனுடைய பாகம் இந்த இடத்துல என்ன விழுந்தது, இதுக்கு என்ன பெயர் அப்படின்லாம் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். வாங்க பதிவுக்கு போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் வந்து மைசூர் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி கோயிலுங்க. இது கர்நாடக மாநிலத்தில் மைசூர்லேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சாமுண்டீஸ்வரி மலை இருக்கும். இந்த மலையில் தான் சாமுண்டீஸ்வரி தாயார் வந்து 8 கரங்களுடன் காட்சி கொடுக்குறாங்க. இந்த பீடம் வந்து மகா சக்தி பீடங்க. இது சாமுண்டீஸ்வரி மலை உச்சி வந்து நம்ம கடல் மட்டத்துலேருந்து 3300 அடி உயரத்தில் இருக்குது. இந்த உச்சியில தான் சாமுண்டீஸ்வரி தாயார் காட்சி கொடுக்குறாங்க. இது வந்து சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. 51 சக்தி பீடம் இருக்குல்ல, அதில் வந்து இவங்க தலைமுடி விழுந்த இடம் இந்த சக்தி பீடம். ஒவ்வொரு உறுப்புகள் விழுந்த இடத்திற்கு ஒவ்வொரு பேர் இருக்கும். இங்கே வந்து சாமுண்டீஸ்வரி கோயில் இங்கேயும் தலைமுடி விழுந்த இடம். இதுவே காமாட்சி அம்மன் கோயில்னா ஒட்டியானம் விழுந்த இடம்னு சொல்லுவாங்க. ஸ்ரீசைலம் வந்து கழுத்து பகுதி. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பகுதி, அம்மனுடைய ஒவ்வொரு பகுதி விழுந்த இடம் சக்தி பீடங்களாக கருதப்படுகிறது. 18 சக்தி பீடங்களில் இது வரும். இந்த கோயில் வந்து கிரௌஞ்சிய பீடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோயில். இந்த கோயில் வந்து இந்த கோயிலுடைய கோபுரங்கள் வந்து ராஜகோபுரம் 7 நிலைகளை கொண்ட ராஜ கோபுரமாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும். 17ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் கட்டப்பட்டது இந்த கோயில். இந்த கோயிலில் வந்து மூல விக்கிரகம் வந்து 8 கரங்களுடைய கூடிய சாமுண்டீஸ்வரி தாயார் காட்சியளிப்பாங்க. அவங்க 8 கரங்களோட தான் காட்சியளிப்பாங்க. ரொம்ப உக்ரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாயார் வந்து பிரதிஷ்டை பண்ணது யாருன்னு சொன்னால் மார்க்கண்டேய மகரிஷி தான் இந்த தாயார் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப அருமையாக இருக்கும் சொல்கிறாங்க இந்த மூல விக்கிரகம். இந்த மைசூர் போனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயில் அந்த மலை மேலே ஏறி நமக்கு போகிறதே ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த கோயிலை நம்ம பார்க்கின்ற பொழுது மேலே போனால் நல்லா ஒரு கொடைக்கானலுக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏற்கனவே ரொம்ப சில்னஸ் பிளேஸ் தான். அங்கே போகும்போது இன்னும் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அந்த இயற்கை அழகை ரொம்ப ரசிக்கலாம். குரங்கு நிறைய குரங்கு குட்டி இருக்கும். இங்கே பாருங்கள், இது கூட இந்த குரங்கு தேங்காய் உட்காந்து ஒரு தேங்காய் எடுத்து இன்னொரு தேங்காய் கொண்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப நீங்கள் வந்து இந்த கோயிலை சுற்றி பார்க்கும்போது ரொம்ப அதிசயமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். இந்த கோயில் மலைக்கு மேலே இப்படி ஒரு அம்மன் கோயிலாக அப்போ தான் தெரிஞ்சு சக்தி பீடங்களில் ஒன்று. இன்னொன்று ஒரு ரொம்ப விசேஷமான என்ன சொன்னால், இது வந்து இந்த கோயில் வந்து இந்த இந்த இவங்க வந்து சாமுண்டீஸ்வரி தாயார் அவதரித்த நாள் வந்து ஆடி மாதத்தில் 3வது வெள்ளிக்கிழமை தான் இவங்களுடைய ஜெயந்தினே சொல்கிறாங்க. அன்னைக்கு தான் இவங்க அவதரித்தாங்களாம். அதனால் இந்த ஆடி மாதத்தில் வந்து 3வது வெள்ளி ரொம்ப விசேஷமாக இங்கே கொண்டாடுறாங்க. நிறைய நிகழ்ச்சிகள் இப்போ நிறைய பல ஊர்கள்லேருந்து மக்கள் வந்து இங்கே சாமுண்டீஸ்வரர் கோயிலுக்கு வருவாங்களாம். ஆடி மாதம் 3வது வெள்ளி அவ்வளோ விசேஷமாக இருக்கும்னு சொல்கிறாங்க இந்த கோயிலில். அதனால் இந்த கோயில் வந்து மிக அற்புதமான கோயில் அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு 51 சக்தி பீடங்களில் ஒன்றாக நம்ம வந்து கருதப்படுகிறது. 18 சக்தி பீடங்களில் இது வருது. இன்னும் விசேஷம் வந்து இவங்களுடைய ஆடி மாதத்தில் இவங்களுடைய பிறந்த நான் வந்து இந்த மூணாவது வெள்ளிக்கிழமை தான் வருது. அதுவும் நம்ம இந்த ஆடி மாதத்தில் போகிறனால ரொம்ப சந்தோஷம் இந்த பதிவு. இந்த நம்ம ஆடி வெள்ளியில் நம்ம இன்றைக்கி வந்து சாமுண்டீஸ்வரி, மைசூரில் இருக்க சாமுண்டீஸ்வரி தாயாரை நம்ம இந்த பதிவில் பார்த்துருக்கோம். அதனால் நீங்கள் இந்த பதிவில் வந்து எல்லாருமே மைசூருக்கு போய் சாமுண்டீஸ்வரி தாயாரை நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே தான் வந்து துர்க்கையினுடைய மகிஷாசுர மர்தினி நிகழ்ச்சியும் இங்கே தான் நடந்தது அப்படின்னு ஒரு ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. இங்கே ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கோயிலுக்குள்ளே நுழைகின்ற போதே நமக்கு வந்து பெரிய ஒரு காவல் தெய்வம் மாதிரி மதுரை வீரன் மாதிரி ஒரு சிலை இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய நந்தி சிலை வேறு இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த கோயிலில் போய் நம்ம நேராக பார்க்க என்ஜாய் பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையான ஒரு இடம். சக்தி பீடங்கள் ஒன்றாக கருதப்படும். எந்த தொழில் ஆரம்பித்தாலும், எந்த தலைவர்களாலும், யாராக இருந்தாலும், எதை ஆரம்பித்தாலும், நல்ல விஷயங்கள் எதை ஆரம்பித்தாலும் நேரம் போது அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு தாங்க ஆரம்பிப்பாங்களா. அந்த மைசூர் மக்களுக்கே இவங்க காவல் தெய்வமாக இருக்காங்க. இவங்களுடைய திருவடிகளை வணங்குவோம்.